இதில் விஷ்ணு விஷாலுக்கும் ஒரு பெரிய வேலையும் இல்லை. இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் ஜிப்ரானுடைய இசையும் வந்து ஒரு பெருசாக ஒரு இது கொடுக்கல. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஹீரோயினை வந்து கொஞ்சம் புத்திசாலி இல்லாத மாதிரி காட்டியிருக்காரோ அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா ஆண் பாவம் பொல்லாத நீங்கள் நுட்பமாக பார்த்தீங்கன்னா அதில் கருத்தியல் ரீதியாக நிறைய தவறான சிந்தனைகள், தவறான பார்வைகள் இருக்குன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
கடந்த வாரம் ஒரு 4-5 படங்கள் வெளிவந்திருக்கு. அதில் சில படங்கள் கொஞ்சம் பேசப்படுறது மாதிரி இருக்கு. உங்களுடைய பார்வை எப்படி?
சார், வந்ததில் முதல் ப்ரியாரிட்டி எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா ஆரியன், விஷ்ணு விஷாலுடைய படம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு க்ரைம் த்ரில்லர் படம். பொதுவாகவே விஷ்ணு விஷாலுடைய க்ரைம் த்ரில்லர்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் ராட்சசன். அதை ஹிந்திலேயே வந்து ரீமேக்லாம் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு கிரிப்னஸ் கொடுத்ததுனால இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸ்க்ரீனிங்கும் கிட்டத்தட்ட 800 திரையரங்குகளில் கொடுத்தாங்க. நம்மளும் அந்த படத்தை போய் உட்காந்து பார்க்குற சந்தர்ப்பம் கிடைக்கும்போது படம் பார்க்குறோம். படத்தில் வந்து ஐடியாலஜிக்கலாக ஃபஸ்ட்டு ஒரு ஐடியாலஜி இருந்தது. அதாவது படத்தோடைய வில்லன் செல்வராகவன் தான் படம் முழுசும் சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஒரு லைவ் ஷோவில் இருந்து அவரே தன்னைத்தானே சுட்டுக்கிறாரு. அடுத்து ஒரு 5 நாளில் வந்து அடுத்தடுத்து சாவாங்க அப்படின்னு சொல்லுவார். படம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னா அதுக்கடுத்து அந்த கதை நகரவே இல்லை, அப்படியே உட்காந்துருச்சு. அதில் என்ன இன்ட்ரெஸ்ட், நீ செத்தா என்ன சாகாட்டினா என்ன அப்படிங்கிற மாதிரியே இது போயிடுச்சு. சரி, இரண்டாம் பாதி அதோடைய ரிவியலைசேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இரண்டாம் பாதியும் வந்து சுடுறது சுடுறது இதுவே போய்கிட்டே இருக்கே தவிர இதில் விஷ்ணு விஷாலுக்கும் ஒரு பெரிய வேலையும் இல்லை. இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் ஜிப்ரானுடைய இசையும் வந்து ஒரு பெருசாக ஒரு இது கொடுக்கல. ஏன்னா ராட்சசனில் அவர் கொடுத்த மியூசிக் வந்து பாதி பேர் பயமுறுத்துச்சு. இதில் அதுவும் இல்லை. எல்லாமே என்னன்னா இது ஒரு மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். இது தாண்டி அவர் சொல்கிற அந்த கரு இருக்குல்ல, கருத்து சோசியலை சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல.
இல்லை, அது ஏற்றுக்கவே முடியாத மாதிரி இருக்கு.
இன்னைக்கு நாட்டில் எல்லாருக்கும் அங்கீகாரம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பார்வையாளன் ஒருத்தன் கூட இருக்க மாட்டா, எல்லாருமே மேடையில் தான் இருப்பான், விருந்தினராக தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
இன்னொன்று, படம் பரபரப்பாக போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஓகே, சொல்ல வந்த கருத்து ரொம்ப எதிராக இருக்கு.
ஒரு தப்பான கருவை எப்படி இதை அக்செப்ட் பண்ணி இதுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி.
இதையே மக்கள் பார்க்கணுங்கிறது இருக்குல்ல, ஒரு நல்ல விஷயத்தை தானே சொல்லணும், ஏதோ ஒரு நம்பிக்கையை அவனுக்கு கொடுக்கணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
இல்லைடா நீ இது சரியே வராது, நீ இருக்கவே கூடாது இந்த உலகத்துலங்கிறது மாதிரி இருக்குது.
வசூல் ராஜால சார், எனக்கு இந்த படம் பார்க்கும்போது ஒரே ஒரு லைன் தான் சார் எனக்கு சொல்லணும்னு இருந்தது. என்னன்னா, வசூல் ராஜா படத்துல அந்த இடத்துல அந்த வீராசாமி வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நிறைய பேர் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது கமல் சார் வந்து நின்று, நமக்கு நாம தான் வந்து அங்கீகாரம் பண்ணணும், யாரும் நம்மளை பாராட்டலாம் மாட்டாங்க, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, இங்கே வா அப்படின்னு சொல்லி, என்னப்பா தம்பி பண்ணுற, கட்டிப்பிடி வைத்தியம் வா, உனக்கு நீ தான் எனக்கு நான் தான் கட்டி பிடிச்சிட்டு, நீங்கள் போங்க தம்பி, உங்களுக்கு 1000 வேலை இருக்குது, எனக்கு இது ஒரு வேலை தான் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் தம்பின்னு போயிடுவாங்க. அவ்வளோதான் அங்கீகாரம். தனக்கு ஒரு அங்கீகாரங்கிறது இதுதான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. இவ்வளோ நெடுக ஒரு விஷயத்த கமல் சார் ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டு போயிட்டார் வசூல் ராஜா படத்தில். அப்போ இது எதுக்கு இந்த ஒரு தப்பான ஒரு கதைக்களம், தப்பான கதைக்கரு அப்படின்னு தான் எனக்கு அது தோணுச்சு சார்.
அடுத்த படம்
அடுத்த படம் சார் பாகுபலி. ஏன்னா epic, தி epic
bahubali epic, 3 மணி நேரம் 45 நிமிடங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஓடுச்சு. ஏன்னா பாகுபலி ஆல்ரெடி ஹிட்டான படம், 2 பார்ட்டுமே ஹிட்டான படம், 1000 கோடி வசூலிச்ச படம், இந்தியாவின் முதல் பிரம்மாண்ட படம், இப்படி பல விஷயங்கள் அதில் வந்துச்சு. ஒரு கிட்டத்தட்ட அந்த படமே ஒரு 6.75 மணி நேரம் ஓடும். அதை சுருக்கி ஒரு 3.75 மணி நேரத்துக்கு எடுத்திருக்காங்க அப்படின்னா எப்படி அதை வந்து ரீஎடிட் பண்ணி எப்படி இது பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. ரெண்டாவது, நீங்கள் எல்லா காட்சியிலுமே அதில் தவிர்க்கவும் முடியாது, அப்படி இருக்கும். ஏன்னா எல்லாமே விஷுவலி அது பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இதை எப்படி இவங்க வந்து கம்ப்ரஸ் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பெரிய யோசனை அதில் இருந்துச்சு. அந்த யோசனை எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இங்கே அங்கங்கே சில விஷயங்களை என்னன்னா வாய்ஸ் ஓவரில் கொடுத்துட்டாங்க. அந்த வாய்ஸ் ஓவர் எப்படியோ ஏஐயில் பண்ணாங்களா என்னங்கிறது தெரியல. வாய்ஸ் ஓவரில் கொடுத்துட்டு ஒரு 3-4 பாடல் மட்டுமே வச்சுட்டு மற்றபடி கதைக்குள்ளேயே கொண்டு போயிட்டு அந்த எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி ஒன்று பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ பார்க்கும்போது அந்த பாகுபலி அதே வந்து
ஒரு நம்ம பார்த்த காட்சிகள் தான், ஆனாலும் கதை வந்து புரியும்படி இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்
ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு முதல் இதுன்னா செகண்ட் ஹாஃப் ரெண்டாவது பார்க்கணும்னு வச்சுங்க, அந்த முழுவதும் புரியறது மாதிரி பண்ணிட்டாங்க.
ஆமாம் புரியுற மாதிரியே நமக்கு பண்ணிட்டாங்க. நம்ம தேவையில்லாத பாடல் காட்சிகள், தேவையில்லாத காட்சிகள், அந்த அதே மாதிரி சண்டை காட்சிகளும் ஒரு ரொம்ப லென்த்தியாக இருக்கும்ல, அதையெல்லாம் குறைச்சிட்டு ஒரு எப்பிக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் நான் ஸ்க்ரீனில் ஒரு 5-6 படம் வந்திருக்கு, எந்த படத்துக்கு டிக்கெட் புக்கிங் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா பாகுபலிக்கு தான் டிக்கெட் புக்கிங் அதிகமாக இருக்குது.
உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க மக்கள் 3.5 3.75 மணி நேரம்.
அதுலேயும் தெலுங்குல வந்து ஹவுஸ்ஃபுல்லு, தமிழில் 1-2 ஸ்க்ரீன் தான் இருக்குது, எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லு, ஒரு டிக்கெட் 2 டிக்கெட் தான் இருக்குது, எல்லா மால்லையுமே ஃபில் ஆயிடுச்சு. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் இன்னமும் நின்று பேசுது அப்படின்னா
இந்த பாகவதர் காலத்துல சொல்லுவாங்க 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரு நாள் ஃபுல்லா படம் ஓடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இப்போ வந்திருக்குது.
இப்படியும் வந்திருக்கு. ஆனால் அதையும் நீங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு அதில் தான் பிரபாஸோட அந்த ஒரிஜினல் ஹேர் ஸ்டைலை நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் ஹேர் ஸ்டைலாக இருக்காது. படம் முழுசுமே வந்து ஒவ்வொன்றுமே. அதுவும் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது சில டீட்டெயிலிங்லாம் மிஸ் பண்ணியிருப்போம். இதில் அந்த டீட்டெயிலிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ பார்க்கும்போது அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக வேற ஒரு கற்பித்தலை கொடுக்குது. அந்த ஒரு விஷயம் எப்படி ஒரு இது ராஜமௌலியே நினைச்சாலும் இனிமேல் எடுக்க முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு அந்த படம் அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்குது. எனக்கு தெரிஞ்சு அதுதான் இன்னும் செம்ம ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறது.
அப்புறம் வந்து aan paavam pollathathu.
ஆமாம், ஆண் பாவம் black sheep team Kalaiyarasan Thangavel. Kalaiyarasan Thangavel கூட கொஞ்சம் நெருங்கி பழகின, நம்ம அங்கே ஒர்க் பண்ணதுனால கொஞ்சம் பழக்கம் இருந்தது. ஒரு சிறந்த நாலேஜபிள் பர்சன், நிறைய விஷயங்கள் அடிப்படையிலே தெரிஞ்சு வச்சிருப்பார். aan paavam pollathathu அப்படின்னு ஒரு டைட்டிலில் வச்சு அவர் ரிலீஸ் பண்ணும்போது இன்றைய காலகட்டங்களில் ஒரு பெண் சுதந்திரம் எப்படி தப்பாக மிஸ்யூஸ் பண்ணப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த டைவர்ஸ் பற்றின கதைக்கரும் நிறைய படங்கள்ல வந்துருச்சு. இவர் வந்து அதை தனித்துவமாக கையாண்டிருக்காரு. ஆனால் இவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து கோர்ட்டில் நடக்கிற நிறைய காட்சிகள், மீடியேஷன், அதே மாதிரி மகளிர் காவல் நிலையத்தில் நீங்கள் போனீங்கன்னா அங்கே பெண்கள் விஷயம்
அது எல்லாம் ரொம்ப இதாக இருக்கு, நுட்பமாக இருக்கு.
நுட்பமாக உண்மையாக இருக்குது. அது நிறைய பேரோட சொந்த வாழ்க்கையில இருந்திருக்கு.
ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு
ஆனால் இதில் என்ன மைனஸாக தெரியுதுன்னா, ஒரு பெண் என்பவள் வந்து இந்த இடத்துல வந்து ஹீரோயினை வந்து கொஞ்சம் புத்திசாலி இல்லாத மாதிரி காட்டியிருக்காரோ அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா இப்போ அந்த இடத்துல வந்து கார்ல் மார்க்ஸ்ன்னு சொல்லும்போது ஜி போப் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அம்பேத்கர், பெரியார் ஃபோட்டோ, இவங்க ரெண்டு பேரை படிக்க தெரிந்த ஒரு பெண்ணுக்கு வந்து கார்ல் மார்க்ஸ் தெரியும்.
அம்பேத்கர் பிறந்த இடம் போர்பந்தர்னு சொல்லப்படுது. அவர் இவர் ஹீரோ சொல்றாரு.
இதெல்லாம் வந்து என்னன்னா அபத்தமாக இருக்கு. ஏன்னா அம்பேத்கரை பற்றி தெரிஞ்ச ஒரு பெண்ணுக்கு வந்து கார்ல் மார்க்ஸ் தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, மார்க்சிம் கார்கியை தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ அந்த பெண் அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லை படிக்காமல் தெரிஞ்சுக்கிட்டாங்களான்னு இவங்க எந்த ஒரு டீட்டெயிலும் வைக்கல. யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்டால ஒருத்தவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, நான் அதில் இன்ஸ்பயர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி அந்த அப்பா கண்டிச்சு வளர்த்தார், 14 வயசு வரைக்கும் ராணி மாதிரி வாழ்ந்தேன், அதுக்கப்புறம் வந்து அப்பா கண்டிச்சு வளர்த்தாருன்னா அதற்கப்புறம் எல்லா அப்பாக்களுமே ஒரு இன்றைய தலைமுறை வரைக்குமே ஒரு சின்ன பதட்டமும் பயமும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இன்றைய காலகட்டத்திலேயே அந்த சூழ்நிலையில நிறைய தவறான நடத்தைகள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ அந்த கண்டிப்பு அப்படிங்கிறது வந்து இவங்க வந்து ஏதோ நம்ம மேலே அடக்குமுறையை கையாளுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஒன்று.
அப்புறம் it's my சாய்ஸ்ன்னு அந்த பொண்ணு சொல்லுது.
ஆமாம்
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் கதாபாத்திரத்தை லோயராக வச்சுக்கிற மாதிரி இருக்கு படம் ஃபுல்லாக.
ஆமாம்,
ஹையராக இருக்கிற மாதிரி ஆண் வந்து ரொம்ப அவன் செய்கிறதெல்லாம் ரொம்ப உன்னதமாகவும் பொண்ணு செய்கிறது எல்லாமே சுதந்திரங்கிற பேரில் மிஸ்யூஸ் பண்ணுறது.
அது சுதந்திரம் அதாவது it's my choice, order பண்ணி வாங்கிக்கோ, அது பண்ணி வாங்கிக்கோ, இப்படி இருந்துக்கோ அப்படி இருந்துக்கோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் நாடகத்தனமாக இருந்த மாதிரி ரொம்ப செயற்கைத்தனமாக இருந்தது. சரி, இவ்வளோ செயற்கைத்தனம் கொடுக்குறாங்க, கதையாக கொஞ்சம் ஓகே பார்க்குற மாதிரி இருந்தாலும் அந்த அனுபமாவுடைய கதாபாத்திரம் ஒன்று இருக்குது. அனுபமாவுடைய கதாபாத்திரம் அவங்க அந்த கோர்ட்டு சீனில் வந்து பெண்களுக்கு எதிராக எது வேணாலும் வந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அவங்க அந்த இடத்துல இருந்து வீட்டில் கணவன் ஓவியம் வரையும் போது நீங்கள் முதல்ல இந்த காஃபியை குடிச்சிட்டு நீங்கள் ஓவியம் வரைங்க அப்படிங்கிறது பையனுக்கு சொல்லும்போது, இது இன்னமும் நீங்கள் இதெல்லாம் பழகுறீங்களான்னு கேட்கும்போது இதுவே எனக்கு கொஞ்சம் அபத்தமாக இருந்துச்சு அந்த காட்சியை.
காப்பி கொடுப்பாங்க. ஆமாம்,
அதாவது வீட்டில் வந்து அம்மா கொடுக்கறதுங்கிறது வந்து பெண்ணியம் இருக்கு அப்படிங்கிறது எனக்கும் புரியல.
காப்பி கொடுக்கறதுல என்ன பெண்ணியம் இருக்கு, ஆணாதிக்கம் இருக்கு ஒன்று.
ஒரு காஃபியை கொடுக்குறாங்க, ஒரு சாதாரண ஒரு விஷயம்.
அதே மாதிரி இந்த படத்துல ஒரு இது தோழர்னு சொன்னாவே அதை ஒரு கிண்டலா பண்றது. அப்புறம் பெரியாரியம் பேசுறவங்கலாம் மாறிடுவான், பேச்சுக்கு தான் பெரியாரியங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தான் கொஞ்சம் நெருடலா இருந்தது.
அதே மாதிரி கருத்தியலை கருத்தியலாகவும் சொல்லாம கதைக்கு போக்குக்கு ஏற்ற மாதிரியும் சொல்லாம ரெண்டுக்கும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஏதோ காட்சிப்படுத்துறேன் அழகுபடுத்துறேங்கிற பேர்ல ஏதோ ஒன்று பண்ணி வச்ச மாதிரி தான் ஒன்று இருக்கும்.
இல்லை, அவங்க டோட்டலா காமெடிங்கிற ஏரியாவை கொண்டு வந்துட்டாங்க, எல்லாத்தையும் போட்டு அதில் கலக்கிறது அப்படின்ட்டு.
அதே மாதிரி அந்த கிளைமேக்ஸ்ல ஒரு விஷயத்தை ட்ராமா பண்றது, இது பண்றது, இது என்னன்னா செயற்கைத்தனமும் இல்லை, இயற்கைத்தனமும் இல்லை. அங்கே 4-5 காட்சிகள் வந்து உண்மைத்தன்மையும் இருக்குது. இன்னைக்கு லீகலாக வந்து டிவோர்ஸ் நம்ம அப்ளை பண்ணுறோம்னா சட்டம் பெண்களுக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. மீடியேஷன் அப்படிங்கிறது வந்து நடக்கிறது உண்மை. மகளிர் காவல் நிலையத்தில் வந்து இப்போ வரதட்சணை கொடுமை, அதே மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸு, செக்ஸுவல் அபியூஸு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பலதரப்பட்ட புகார்கள் கொடுக்கப்படுறது உண்மை. இது எல்லாமே நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் இதை வந்து இன்னொரு பக்கம் ஒரு ஆண் மறுக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அங்கே வாய்தான் போகும்போது உடனேலாம் அந்த வாய்தாலாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆனால் எல்லாத்தையும் மீறி இந்த படம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த பேக்கேஜ்.
திரைக்கதை வந்து ஆண்களுக்கு நிறைய பேருக்குள்ளேயும் ஒரு சின்னதாக ஒன்று இருக்குல்ல சார், நமக்காகவும் ஒரு படம் எடுங்கப்பா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா, அது மாதிரியான சில விஷயங்கள் தானே தவிர aan paavam pollathathu நீங்கள் நுட்பமாக பார்த்தீங்கன்னா அதில் கருத்தியல் ரீதியாக நிறைய தவறான சிந்தனைகள், தவறான பார்வைகள் இருக்குன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். அதை கொஞ்சம் கட் பண்ணிட்டு சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா நேர்த்தியான திரைக்கதை, அதில் தப்பான. அதே மாதிரி ஒரு ஆண் வாடையே வரக்கூடாது என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லி ஷீலா ராஜ்குமார் சொல்லுவாங்க. ஒரு ஆண் வாடையே வராமல் நீங்கள் எப்படிம்மா வந்து குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்ற கேள்வி எல்லாருக்கும் எழுமா இல்லையா? அப்போது அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப தப்பான ஒரு வார்த்தைகளாக இருக்குது. எப்படி அடுத்த ஒரு பெண்ணால் அடுத்த காலகட்டங்களை சர்வே பண்ண முடியும்? ஒரு ஆணை பிடிக்காது அப்படிங்கிற இந்த ஒரு பெண் வந்து எப்படி ஆண் முகத்தை பார்க்காம இருந்துட முடியுமா? அப்படி இந்த மாதிரி பல கேள்விகள் அதை எழுப்புது. ஆனால் இவங்க சொல்கிற ஒரு விஷயம், இந்த மேல் சாவனிசம், சூடோ சாவனிசம்ன்ற மாதிரியான விஷயங்களை பேசுகிறத இன்னும் பிரித்து அழகாக புரிய வச்சிருந்துருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுச்சு.
அப்புறம் வந்து thadai athai udai,
thadai athai udai எனக்கு என்னவோ தெரியல சார். அது இப்போது எல்லாருக்குமே ஒரு படம் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு வந்து நிதிநிலை, சூழல் எதுவுமே ஒத்து வராது சார். இந்த பசங்களை நம்ம பார்க்கும்போது ஒரு பாராட்டணும்னு இருக்கு. என்ன காரணம்னா இதில் ஆர்டிஸ்ட் வேல்யூன்னு ஒன்றுமே கிடையாது, எல்லாமே புதுமுகங்கள்.
எல்லாம் புதுமுகங்கள்,
ரெண்டாவது வந்து ஒரு ஊர்லேயே வந்து எடுத்திருக்காங்க, ஒரு ஊரே வந்து சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்கு சார்.
ஒரு ஆர்வத்தில் படம் எடுத்திருக்காங்க.
அந்த படமுமே சார் ரெண்டு விஷயத்த ஆழமாக பேசியிருக்கு சார். ஒரு விஷயம் வந்து ஒரு 70 காலகட்டங்களில் இந்த சாதியும் அதே மாதிரி அடிமைத்தனம், பண்ணை முறைன்னு ஒன்று இருக்கும். அடிமைத்தனம் சொல்ல முடியாது, பண்ணை முறைன்னு. நீ பண்ணைக்கு வேலை வர்றன்னு 10 வருஷம் சின்ன குழந்தைகளை எழுதி வைக்கணும்.
இப்போ எங்கள் மாவட்டத்தில் அது உண்டு, தஞ்சை மாவட்டத்தில்.
ஆமாம், அது அங்கே நடக்கிற கதை தான். அப்போ என்னன்னா ஒரு 10 வயசுலேயே குழந்தைய விட்டு 10 வருஷத்துக்கு ஆடு மேய்ச்சிட்டு நீ அந்த கடனை கழிச்சுக்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு போராடுற ஒரு தகப்பன், அவன் ஒடுக்கப்பட்ட ஒரு சாதியத்திலேருந்து இருக்கிற ஒருத்தனை எதிர்த்து அவன் படிக்க வைக்கிறதுக்கு போராடுற ஒரு விஷயத்த பேசுது சார். இன்னொரு பக்கம் நவீனத்தில் இன்றைய காலகட்டங்களில் நம்மளுடைய நேர விரயம் எதனால் ஆகுது அப்படின்னா, அந்த சோசியல் மீடியாவில் அதில் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சிங் அது இதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறது, வீடியோ பார்க்குறது, இதனால் நம்ம நேரத்தை எவ்வளவோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வரைக்கும் நம்ம அதிலே நேரத்தை விரயம் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு விஷயத்தை வந்து அதை வெளியில் சொல்லுது சார். அதே மாதிரி இந்த மாதிரி இன்னைக்கு தடி எடுத்தவங்களும் தண்டல்கார மாதிரி ஒரு ஃபோன் எடுத்தவன் ஃபோன் எடுக்கும் பூரா வந்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸு வீடியோ பாரு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அதில் தப்பு தப்பாக கமெண்ட் போடுறது, இதனால எத்தனை பேர் சென்சிட்டிவாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை அவர் பேசுகிறார் சார். படம் வந்து மேக்கிங் வைஸ் ஒரு புவர் மேக்கிங் தான்.
ஆவரேஜ் தான். ஆனால் அவர் சொல்ல வந்த விஷயம்லாம் நல்ல கண்டென்ட். இந்த பட்ஜெட்டில் இந்த ஊர் மக்களை வச்சு ஒரு கதையை இப்படியெல்லாம் பண்ண முடியும், இவ்வளோ ஐடியாலஜி இருக்குது அப்படின்னா உண்மையிலேயே ஒரு திறமைசாலி. இவருக்கும் ஒரு வேளை நல்ல தயாரிப்பாளர் கிடைச்சிருந்தாரு அப்படின்னா நல்ல கான்செப்ட் வச்சு ஒரு நல்ல படங்களே கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் எனக்கு இந்த thadai athai udai வந்து உண்மையிலேயே இந்த அட்டம்ப்டுக்காகவே இவருக்கு அடுத்த ஒரு படம் கிடைக்கணும்னு தோணுச்சு சார் எனக்கு.
கடைசியாக என்ன படம்?
நம்ம கப்பீஸ் பூவையாரோடைய ராம் அப்துல்லா ஆண்டனி. உண்மையிலே சார் நான் அதை எதிர்பார்த்துலாம் போகவே இல்லை. என்ன படம் ராம் அப்துல்லா ஆண்டனி, இந்த சின்ன பசங்க படத்தானாலேவோ இந்த ரேணிகுண்டா படம், இந்த மாதிரி கோலி சோடா படம், இது மாதிரி தான் ஒரு படத்தை எடுத்துகிட்டு வச்சிருக்க போகிறாங்க. கோலி சோடாவது நமக்கு பிடிச்சிருந்துச்சு, ஓகே, அது கொஞ்சம் இருந்தது. ரேணிகுண்டாவும் ஒரு ஜெயில் கைதி, இந்த மாதிரி சிறார்கள்னாலே அந்த மாதிரி தானே இருக்க போகுது அப்படின்னு நம்ம நினச்சி தான் சார் போய் உட்காந்தோம். படம் ஆரம்பித்து ஒரு 3/4 மணி நேரம் எனக்கு தெரிஞ்சு படத்தில் இந்த 3 பசங்களுக்கு டயலாக்கே இல்லை, காட்சிகள் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. ஒரு 3 ஸ்கூல் பசங்க ஒரு கோடீஸ்வர வீட்டு பையனை வந்து கடத்தி அவங்கள வந்து கண்டந்துண்டமாக வெட்டி கோணிப்பையில் கட்டி அது பாலத்தில் வச்சுட்டு இவங்க தனியாக ஓடிடுறாங்க. இப்போ அந்த பையனை கொலை பண்ணது யார் அப்படின்னு இன்வெஸ்டிகேஷனில் தான் கதை போகுது. அவர் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரங்கிறதுனால எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அவனை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக ஒரு தீனா மாதிரியான ஒரு ரவுடி போலீஸ் உள்ளே இறக்கி விட்டு கண்டுபிடிக்க வைக்கிறாரு. இதில் இந்த 3 பேர் மாட்டுறாங்களா இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா சார் கதை. நான் மிரண்டுட்டேன் சார். ஒரு கதையை வந்து ரொம்ப அதான் சிலருக்கு வந்து நல்ல இயக்குநர்களுக்கு திறம்பட அந்த இயக்கும் தன்மை இருக்குன்னா இந்த படம் முழுசும் அப்படி ஒன்று பேசுகிறார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோ கிரிப்பாக போச்சு. செகண்ட் ஹாஃபில் தான் கொஞ்சம் அந்த கருத்து சொல்கிறேன், அப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதேமாதிரி ரொம்ப இழுக்காமல் ஒன்று பண்ணாங்க. ஆனால் இது பாருங்களேன், உங்களுக்கு வந்து இதில் 3 பேர் நடிச்சிருக்காங்களா, 3 பேர் நடிக்கல, டேரக்டர் தான் இதில் வந்து சூப்பராக ப்ளே பண்ணியிருக்கு. சவுந்தரராஜா, நடிகர் சவுந்தரராஜா இதில் ஒரு ரோல் பண்ணியிருப்பாரு. சவுந்தரராஜாவுடைய ரோல் இதுக்கு முன்னாடி நடித்த எனக்கு தெரிஞ்சு சுந்தரபாண்டியன் படத்தில் கூட 5 பேரில் ஒருத்தராக தான் நடிச்சிருப்பார். பெருசாக அவர் ரோல் பேசுகிற மாதிரி எதுவுமே இருந்திருக்காரு. இந்த படத்தில் அவருடைய ரோல் கொஞ்சம் பேசுகிற மாதிரியான சில விஷயங்கள் இருந்துச்சு. இந்த 3 பசங்களுடைய நடிப்பும் சரி, சாம்ஸோட நடிப்பும் சரி, தலைவாசல் விஜயோட நடிப்பு, எல்லாருக்குமே கரெக்டான ஒரு மீட்டரில் வந்து ஒரு படம் எடுத்திருப்பார். இந்த பட்ஜெட்டுக்குள்ள ஒரு அழகான ஒரு விஷயம் பண்ணியிருப்பார் சார். ஆனால் என்னது தெரியுங்களா, இந்த படத்துக்கு பெருசாக தேட்டர் கிடைக்காது. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அகைன் ஒரு ஆர்டிஸ்ட் வேல்யூ இல்லை, இது சின்ன பசங்க படம், இதில் வந்து பார்க்கக்கூடிய கண்டென்ட் என்ன இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம், நிறைய சமூக கருத்துக்கள், நிறைய விஷயங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து அதில் கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் ராம் அப்துல்லா ஆண்டனி அப்படிங்கிற அந்த ஒரு படம் வந்து உண்மையிலே கருத்தியல் ரீதியாக ஒரு நல்ல படம், சமூகத்துக்கும் சில தேவையான படம். அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில காட்சிகள் மட்டும்தான் போர் அடிக்குமே தவிர படம் முழுசும் போர் அடிக்குமானா கிடையவே கிடையாது. பார்க்கறதுக்கு ஒரு தரமான படம் சார். எனக்கு தெரிஞ்சு இந்த 5 படத்தில் முதல்ல சாய்ஸ் எதுன்னு நான் கேட்டால் நான் கண்ணை மூடிட்டு ராம் அப்துல்லா ஆண்டனி பாருங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு அதில் ஒருத்தர். மற்ற படங்கள்லாம் கொஞ்சம்
ஆனால் தேட்டர் கிடைக்காம அது தவிக்கிற படமும் இருக்குது.
அதனால அது தேட்டர் கிடைக்காம கொஞ்சம் போயிட்டு.
இப்போ அந்த இதில் பார்த்தா அந்த aan paavam pollathathu, ஆரியன், இதுதான் கொஞ்சம் அதிகமாக ஒரு வரவேற்பு இருக்கும்னு
aan paavam pollathathu ஆமாம், aan paavam pollathathu youth subject. ஆனால் ஆண் பாவம் பொல்லாததுல எதனால தானே தெரியுமா சார்? இப்போது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி dude படம் வந்துச்சு.
அதுவும் இதுவும் ஒரு கான்செப்ட் தான் ஓரளவுக்கு.
dude வந்து தாலிக்கு மதிப்பு இல்லை, தாலிக்கு பின்னாடி இருக்கிற மனசுக்கு தான் மதிப்பு அப்படிங்கிறது. இதுல வந்து தாலி முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுது சார்.
ஆமாம்.
அதனால இப்ப எல்லாரும் என்ன ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, டியூடுக்கு எதிராக வருகிறது aan paavam pollathathu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்ல வந்து அதை இப்படி ஒன்று ஒரு பூமாக்கி வைரல் ஆகிட்டு இருக்காங்க சார். அதனால aan paavam pollathathu வரும். ஆரியன் எனக்கு தெரிஞ்சு பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னா, அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே, அதோடைய கதைக்கரு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கதைக்கருவாக இல்லை. அதனால எனக்கு தெரிஞ்சு அது பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு aan paavam pollathathu நல்லா போகும். எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்றது வந்து வழக்கம் போல் செல்லுலாய்டு மூவியான bahubali the epic தான் சார்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.